வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாங்க அடுத்த வீடியோ. தயாரித்து வழங்கியது மிகவும் சந்தோஷம். மிதுனம் ராசிக்கு twenty twenty six new year எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கிரகங்களை பெயர்ச்சியையே கொண்டு சில எளிய தீர்வுகளை நாங்கள் உங்களுக்கு வழங்கியுள்ளோம். மிதுன ராசிக்காரர்கள் இதன் உத்தவித்தன் இந்த ஆண்டை சிறப்பாக மாற்ற முடியும். எனவே இறுதி வரி படுத்து பயன்பெறும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு மிதுன ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தாறு. மிதுன ராசிக்காரர்களுக்கு வரும் ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். வேத ஜோதிடத்தை அடிப்படையாக கொண்டு புத்தாண்டில் உங்கள் உடல் நலம், கல்வி, வணிகம், தொழில் உள்ளிட்ட வாழ்க்கையின் முக்கிய அம்சங்களின் நிலையை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இதனுடன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் கிரகங்களின் பெயர்ச்சியை அடிப்படையாக கொண்ட பலன்களை நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம். இதன் உதவியுடன் இந்த ஆண்டை நீங்கள் சிறப்பாக மாற்ற முடியும். எனவே தாமதமின்றி முன்னேறி மிதுன ராசிக்கார இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களின் ஆரோக்கியம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சராசரியாகவோ அல்லது சராசரியை விட சற்று சிறப்பாகவோ இருக்கும். குருவின் பெயர்ச்சி சாதகமாக கருதப்பட்டாலும் குரு முதல் வீட்டில் இருப்பது ஆரோக்கியத்திற்கு அவ்வளவு நல்லதல்ல. நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் நீங்கள் சரியான உணவை பராமரித்தால் நீங்கள் எந்த பிரச்சனையையும் சந்திக்க மாட்டீர்கள். ஆனால் கட்டுப்பாடற்ற உணவு பழக்கங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கலாம். முதல் வீட்டில் குரு இருப்பது உங்கள் பசியை அதிகரிக்கும். இதன் விளைவாக உங்கள் இயல்புக்கு எதிரான உணவு முறை அல்லது வாழ்க்கை முறையை நீங்கள் பின்பற்றலாம். சில நேரங்களில் குரு உங்களை ஒரு சௌகரிய பிரியராகவும் ஆக்குகிறார். இந்த பழக்கங்களிலிருந்து விலகி இருப்பதன் மூலம் குருவின் எதிர்மறை விளைவுகளை தவிர்க்க முடியும். உங்கள் இயல்புக்கு எதிராக செல்லும் போக்கை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடும். இந்த நிலைமை ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை நீடிக்கும். குரு உங்கள் இரண்டாவது வீட்டில் அக்டோபர் முப்பத்தொன்று வரை இருப்பார். குருவின் இந்த நிலை உங்களுக்கு மிகச் சிறந்த பலன்களை தரும். அதே நேரத்தில் அக்டோபர் முப்பத்தொன்றுக்கு பிறகு குரு மீண்டும் உங்களுக்கு சராசரி பலன்களை தரத் தொடங்குவார். அதே நேரத்தில் சனியின் பெயர்ச்சி இந்த ஆண்டு முழுவதும் இடுப்பு அல்லது பிறப்புறுப்பு தொடர்பான சில பிரச்சனைகளை தரக்கூடும். சனி ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சாதாரண பலன்களை தரும். இந்த ஆண்டு சிலருக்கு வயிறு, பிறப்புறுப்புகள் அல்லது மார்பு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் குரு ஆண்டின் பெரும்பகுதிக்கு எந்த பெரிய உடல்நல பிரச்சனையையும் எதிர்கொள்ள விடமாட்டார். நீங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் விழிப்புடன் இருந்தால் உங்கள் உடல்நலம் நன்றாக இருக்கும். ஆனால் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் நீங்கள் உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும்.
பெரிய உடல்நல பிரச்சினைகள் இல்லாதவர்களுக்கு இந்த ஆண்டு சாதாரணமாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களின் கல்வி எஜுகேஷன். கல்வி ரீதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மிகவும் சாதகமாக இருக்கும். குருவின் முதல் வீட்டில் பெயர்ச்சிப்பது ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்களை தொடர்பு கொள்வது மனம் மகிழ்ச்சி ஏற்படும், அதிர்ஷ்டம் நன்மை பயக்கும் என்று கருதப்படுகிறது. மிதுன ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் இரண்டு வரை குருவின் பார்வையின் தாக்கம் உங்கள் ஐந்தாவது மற்றும் ஒன்பதாவது வீட்டில் இருக்கும். உங்கள் மூத்தவர்களும் குருக்களும் உங்கள் முன்னேற்ற பாதையில் உங்களை வழிநடத்துவார்கள். சோம்பலை விட்டுவிட்டு படிப்பில் கவனம் செலுத்த முயற்சித்தால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று வரை குரு உங்கள் இரண்டாவது வீட்டில் உயர்ந்த நிலையில் இருப்பார். உங்களைச் சுற்றியுள்ள சூழலை மிகவும் நன்றாக வைத்திருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சித்தால் நீங்கள் விடாமுயற்சியுடன் படிக்க முடியும். ஏனெனில் இந்த நேரத்தில் குருவின் ஒன்பதாவது அம்சம் பத்தாம் பாவக தொடர்புகள் உங்களின் ஸ்தானத்தில் இருக்கும். ஆராய்ச்சி மாணவர்களுக்கும் இந்த காலம் சாதகமாக இருக்கும். அக்டோபர் முப்பத்தொன்றுக்கு பிறகு குரு பகவான் உங்களுக்கு சராசரி பலன்களை தரக்கூடும். இருப்பினும் பயணம் தொடர்பான பாடங்களை படிக்கும் மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். சனி பகவான் சில சமயங்களில் கல்வியிலிருந்து உங்கள் கவனத்தை திசை திருப்பலாம். அத்தகைய சூழ்நிலையில் கல்வியின் முக்கிய காரணியான கிரகத்தின் ஆசிகளை பெறுவது நேர்மறையாக கருதப்படும். இதன் காரணமாக மாணவர்கள் படிப்பில் நல்ல பலன்களை அடைய முடியும். சில மாணவர்கள் இந்த ஆண்டு கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். பெரியவர்கள் பெரியவர்கள் மற்றும் ஆசிரியர்களை மதிக்கிறவர்கள் ராகுவின் அசுப விளைவுகளை தவிர்க்க முடியும்.
Underneath to enhance the visual.
இதன் விளைவாக மாணவர்களின் சிறந்த கற்றல் திறன் காரணமாக நீங்கள் நல்ல வெற்றியை அடைய முடியும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களின் பிசினஸ். மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சராசரியாக இருக்கும். இந்த ஆண்டு முழுவதும் சனியின் பெயர்ச்சி உங்கள் பத்தாவது வீட்டில் இருக்கும். பத்தாவது வீட்டின் அதிபதியான குரு ஜூன் இரண்டு வரை சராசரி பலன்களை தருவார். ஆனால் ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று வரை அது உயர் நிலையில் இருக்கும். பத்தாவது வீட்டின் அதிபதியான குரு உயர்ந்த நிலையில் அமர்ந்து பத்தாவது வீட்டை பார்ப்பார் என்று உங்களுக்கு சொல்லலாம். இதனால் ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று வரை குரு தனது ஆசீர்வாதங்களை உங்கள் மீது வைத்திருப்பார். இந்த காலம் உங்களுக்கு வெற்றியை தரும். மீதமுள்ள நேரம் உங்களுக்கு வேலைச்சுமை இருக்கலாம். பத்தாவது வீட்டின் அதிபதி உங்களுக்கு சராசரியை விட சிறந்த பலன்களை தருவார். அக்டோபர் முப்பத்தொன்றுக்கு பிறகு குருவின் நிலை மற்றும் புதன் கிரகம் ஆண்டின் பெரும்பகுதியில் உங்களுக்கு சாதகமாக பலன்களை தரும்.
ஆனால் உங்கள் கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். கல்வி, நிதி மற்றும் மேலாண்மை துறைகளில் உள்ளவர்களுக்கு இந்த நேரம் சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் அனைத்து வேலைகளும் சிறப்பாக செய்யப்படும். சட்டம், நிலக்கரி மற்றும் இரும்பு போன்ற துறைகளில் உள்ளவர்கள் கடின உழைப்புக்கு பிறகு வெற்றி பெறுவார்கள். அதே நேரத்தில் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். மிதுன ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு வணிகத்துறையில் உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு கரியர். மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சிறப்பாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் இரண்டு வரை உங்களுக்கு குருவின் பார்வை ஐந்தாவது வீட்டில் இருக்கும்போது உங்கள் மூத்தவர்கள் அல்லது முதலாளிகள் உங்களை சாதகமாக இருப்பார்கள். பத்தில் சனி இருப்பு நீங்கள் சில நேரங்களில் பணிச்சூழலில் அதிருப்தி அடைந்ததாக தோன்றலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் வேலையை மிகவும் கவனமாகவும் அர்ப்பணிப்புடனும் செய்ய வேண்டியிருக்கும். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று வரை குரு கர்ம வீட்டின் அதிபதியாக உயர்ந்த நிலையில் இருப்பார் மற்றும் உங்கள் ஆறாவது வீட்டையும் கர்ம வீட்டையும் பார்ப்பார். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் பணிகளை சரியான நேரத்தில் முடித்து நல்ல பலன்களை பெற முடியும். இந்த நேரத்தில் உங்கள் மூத்தவர்கள் உங்களை நன்றாக நடத்துவார்கள் மற்றும் மரியாதையுடன் பார்ப்பார்கள். அக்டோபர் முப்பத்தொன்றுக்கு பிறகு நீங்கள் மீண்டும் சராசரி பலன்களை பெறலாம். உங்கள் ஆறாவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் ஜூன் இருபத்தொன்று முதல் இரண்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலான காலகட்டத்தில் ரிஷபத்தில் இருப்பார். நீங்கள் தேவையற்ற பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும் மற்றும் மன அழுத்தம் காரணமாக தூக்கம் தொடர்பான பிரச்சனைகளால் நீங்கள் தொந்தரவு செய்யப்படலாம். உங்கள் ஆறாவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் செப்டம்பர் பதினெட்டு முதல் நவம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை இரண்டாவது வீட்டில் பலவீனமான நிலையில் இருப்பார். இதன் விளைவாக நீங்கள் வேலையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்.
This passage here about patience and wisdom is particularly insightful.
ஒரு சக ஊழியரை மற்றொரு சக ஊழியரிடம் விமர்சிக்காதீர்கள்.
What are your thoughts?
We can't keep ignoring this divide between us.
ஏனெனில் உங்கள் வார்த்தைகள் தவறாக சித்தரிக்கப்படலாம்.
It's tearing us apart.
இந்த சிறிய விஷயங்களை நீங்கள் கவனித்துக் கொண்டால் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
You're right, but how do we bridge this gap when we're worlds apart?
இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களின் ஃபைனான்ஸ். மிதுன ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களின் நிதி வாழ்க்கைக்கு முந்தைய ஆண்டை விட சிறப்பாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் இரண்டு வரை செல்வத்தின் கிரகமான குரு உங்கள் முதல் வீட்டில் இருப்பார். குரு உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் அமர்ந்திருந்தால் உங்கள் செலவுகளை அதிகரித்துக் கொண்டிருக்கும். ஆனால் முதல் வீட்டில் குரு இருப்பு படிப்படியாக உங்கள் செலவுகளை குறைக்கும். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று வரை செல்வத்தின் காரணியான குரு செல்வ வீட்டில் உயர்ந்த நிலையில் இருப்பார்.
குருவின் இந்த நிலை காரணமாக நீங்கள் நல்ல பணம் சம்பாதிக்கவும் மற்றும் நகை கடன், தொழில் கடன், ஹவுசிங் லோன் போன்ற கடன்களால் உங்களுடைய பணவரவு அதிகரிக்கும் மற்றும் நிறைய சேமிக்கவும் முடியும். அக்டோபர் முப்பத்தொன்றுக்கு பிறகு உங்களுக்கு சராசரி பலன்களை தரும். அத்தகைய சூழ்நிலையில் நிதி விஷயங்களில் சுக்கிரன் உங்களுக்கு உதவுவார். சனி பகவான் நிதி வாழ்க்கையில் உங்களை ஆதரிக்கவோ அல்லது எதிர்க்கவோ மாட்டார். அதே நேரத்தில் கேதுவின் பெயர்ச்சி சாதகமாக இருக்கும் மற்றும் ராகுவின் பெயர்ச்சி சராசரியாக இருக்கும். லாப வீட்டின் அதிபதியான செவ்வாயின் நிலையும் உங்களுக்கு சாதாரணமாகவே இருக்கும். மிதுன ராசிக்கர்களின் நிதி வாழ்க்கைக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மிகவும் சாதகமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் நிறுத்தப்படுவதால் ஆண்டின் தொடக்கத்திலேயே நீங்கள் நிம்மதியாக உணர்வீர்கள். அதே நேரத்தில் ஆண்டின் நடுப்பகுதி உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். நீங்கள் நல்ல வருமானத்தை ஈட்ட முடியும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களின் லவ். மிதுன ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை மிதுன ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் சாதகமாக இருக்கும். இந்த ஆண்டு காதல் தொடர்பான விஷயங்களில் பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. உங்கள் ஐந்தாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரனின் பெயர்ச்சி ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு நன்றாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் இரண்டு வரை குருவின் ஐந்தாவது பார்வையும் உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருக்கும். இருப்பினும் ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று வரை குரு ஐந்தாவது வீட்டின் மீது நேரடி விளைவை ஏற்படுத்தாது. ஆனால் ஏழாவது வீட்டின் அதிபதியாகவும் உயர்ந்த நிலையில் இருப்பதாலும் காதல் திருமணத்தை யோசிப்பவர்களின் காதல் வாழ்க்கை குருவின் செல்வாக்கால் இனிமையாக இருக்கும். அக்டோபர் முப்பத்தொன்றுக்கு பிறகு குரு தனது ஐந்தாவது பார்வையுடன் ஏழாவது வீட்டை பார்ப்பார். அத்தகைய சூழ்நிலையில் காதல் திருமணம் செய்ய விரும்புவோருக்கு நேரம் நன்றாக இருக்கும். சுக்கிரன் மற்றும் குருவின் பொருந்தக்கூடிய தன்மை காரணமாக காதல் வாழ்க்கையும் சாதகமாகவே இருக்கும். ராகு கேதுவும் ஐந்தாவது வீட்டில் நேரடி விளைவை ஏற்படுத்தாது. ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் மற்றும் அதிர்ஷ்ட காரகமான குருவின் அருளால் உண்மையான காதலில் இருப்பவர்கள் எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ள மாட்டார்கள். காதல் வாழ்க்கை சாதாரணமாகவே இருக்கும். இருப்பினும் சில நேரங்களில் செவ்வாய் அல்லது சூரியனின் செல்வாக்கு உறவில் சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்கள் காதல் வாழ்க்கைக்கு நன்றாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தங்க முட்டை இடும் வருடம். எனவே இதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடன் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம்.
வீடியோ பகுற நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்ல. உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு பெரிய பலம். அறியவா ஜோதிடம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பாப்போம்.